ஹாய் காய்ஸ், பாடியநல்லூர் திருவிழா டே 2. வந்தோடனே மம்மி வந்து கச்சேரிக்கு போயிட்டாங்க. சரி நான் அவங்கள போய் பார்க்கலாம் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கச்சேரிக்கு போயிட்டோம் நானும் அக்காவும். அங்கேருந்து அக்காவையும் கூட்டிக்கிட்டு சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மம்மி கச்சேரிலேயே உட்காந்துட்டாங்க.
நமக்கு
எது வேணும்? இந்த பொம்மையா?
அந்த பொண்ணு.
இத வேணும், இது வேணுமா?
அது அது அந்த பொண்ணிய கேக்குறா.
இதாடா? இதா?
இது டோரிமான்
கேக்குறா. இதா? சோட்டா பீமா? எது வேணும்? கை வச்சுக்காமே. இது
பலூன் வேணுமா? எது வேணும்னு சொல்லு. அவன் ஆண்டி
கொடுத்து வாங்கிட்டு. எவ்வளோக்கா?
இத்திருவிழாவில் என்னோடய ஃபேவரட் கேமாகவே மாறிடுச்சு. லாஸ்ட் 2 இயர்ஸாக விளையாண்டுட்டு இருக்கேன். இந்த வருஷமும் ட்ரை பண்ணலான்னு வந்தோம்.
வீடியோ எடுங்க.
என்ன கிஃப்ட்டு அதை அடிச்சிருக்கோன்னு பார்க்கலாம்.
பாப்பா குழந்தையும் தெரியுற மாதிரி எடு. ஏ கவர் ஆகுதா எல்லாம்?
அவர் அடிக்க
கட்டு உருட்டி விடணும். இல்ல நீ பண்ண
ஒண்ணுதானே? ஏய்,
அது கவுண்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க.
6 போட்டாங்க. நீ போட்டியா? ரெண்டு பேர் போட்டாங்க.
இந்தாங்க மாம்ஸ்.
14.
இதுல இதுல
இதுல போடலாமா?
நான் ஒன்று.
6 7
17 அங்கே இருக்கு. ஐயோ, என் புள்ள தான் போடுவானாண்டா.
3 9 9 4 13 15 20.
போட்டாச்சு.
20ஆ?
20 இல்ல, 20ஆ? 9 12 16 22. 22.
இதோ அந்த குட்டி கப்பு. மூடி மூடி பெஸ்ட். Thank you.
என்னடா கேக்குற?
ஆ வாங்க போலாம்.
இன்றைக்கே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் கடைங்கள்லாம் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இன்னும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ தான் முடியும்னு தெரில. ஆனால் கடைங்கள்லாம் இந்த வாட்டி நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குது. நிறையா இருக்குது. வந்து ட்ரை பண்ணுங்கள். பாடியநல்லூர் திருவிழாவுக்கு சென்னை அவுட்டர் சென்னை சைடில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக வாங்க. இது பாருங்கள், காலி காலியாக இருக்குது.
அப்பனே
இரு இரு, அம்மா வருவா. நாங்கள் போய் வாங்கியிருந்த இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் ஷாப்பில் வந்து ரெண்டு குட்டி பசங்களும் அவ்வளோ அழகாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ஒரே ஒரு அண்ணா தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அந்த பையனோட சிரிப்புலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்யூட்டாக வந்து கஸ்டமரை அட்டன் பண்ணுறான் அப்படின்னு.
அது வாங்கிக்கோ, இல்லைன்னா அப்படியே இரு இரு, அம்மா
ஸ்மைலிஸும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ரெண்டு பேருக்கும் பாதாம் ட்ரிங்க்ஸும் வாங்கியிருந்தோம்.
குலுக்கிட்டு ஊத்து.
ஐயோ, தள்ளி விட்றப்ப.
இத வேணும், ஜில்லுன்னு இருக்குடா. இரு, அம்மா இங்க வச்சுட்டு தரேனே.
அது வேணாம். இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
நாங்களாம் செட்டப்பா வைப்போம்.
மூளை மூளை தனாவோட மூளை யூஸ் ஆகுது.
இது வேணுமா? இரு இரு, அம்மா வச்சு தரேன். நல்லா சூடா இருக்குடா. அது என்னது, பொரி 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 கடலெல்லாம் வித்தாங்கல்ல? ஆ ஆ, அங்கதான் அங்கதான். ம் ம். நீ வா, வந்தாலே தெரியும். வாங்க.
தேகம் எல்லாம் மோகம் முட்டி திருட கேக்கு அவங்கள புத்தி சொல்றியா மாமா? பெரிய பெரிய மனுஷன் என்ன ஒரு சிலர் இங்கே வருவாங்க.
ஃபுல்லாக சுற்றிட்டு சாப்பிட்டுட்டு கேம்ஸ் விளாண்டுட்டுலாம் திரும்ப அம்மா இருக்க இடத்துக்கே வந்துட்டோம். கச்சேரி நடந்த இடத்துக்கு வந்தால் நல்லா மேக்கப்லாம் போட்டு அதுக்கேற்ற கெட்டப்ஸ்லாம் போட்டு எல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு பாட்டும் பாடிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் காளான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வந்தது. இதில் குட்டிமணி வேறு மண்ணில் தான், அந்த அம்மாவுக்கு மண்ணில் விடுறதே கிடையாது. கீழே இறக்கி விட்டோன்னே அந்த மண்ணிலேயே தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தா ஃபுல்லாகவே. அப்படியே அவளை கொஞ்சம் திசை மாற்றணும்னு சொல்லிட்டு காளான் வாங்குறதுக்கு கூப்பிட்டு போயாச்சு.
இச்சை என்பது உச்சமுள்ளது, இந்திரனை போல ஒரு மச்சமுள்ளது.
அதையும் சாப்பிட்டு எல்லாரும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். நெக்ஸ்ட்டு 10 டேஸ் வீடியோஸ் வரும், மறக்காமல் பாருங்கள்.